எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 33 கோடி தேவர்கள் 421வது வார சிந்தனையாக அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு சொன்னோம். முதல்ல ஏகாதச ருத்ரர்கள் பார்த்தோம், 12 ஆதித்யர்கள் பார்த்தோம், 8 வசுக்கள் பார்த்தோம். அதில் இன்னும் ரெண்டே ரெண்டு தான் பாக்கி இருக்கு. இந்த 33 பேர். இந்த 33 பேரும் ஒரு இனம். ஒரு இனம் அப்படின்னு சொன்னா 1 கோடி பேர் சங்கியா இருக்கா. அவ ஒரே மாதிரி இருப்பாள். அந்த 12 ஆதித்யர்களும் 1 கோடி சங்கியா. அந்த மாதிரி 33 கோடின்னு சொல்றான். அதுல அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு 2 பேர். இவாளுக்கு அஸ்வம் அப்படின்னு சொன்ன உடனேயே குதிரை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். குதிரை. அதாவது புராணங்கள் என்ன சொல்றது, இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்றது, வழிபாடு என்ன சொல்றது, 3 நிலையிலே இந்த அஸ்வினி தேவர்களை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதுல முதல் நிலையில பார்த்தோம்னா சூரியன் அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கு. அந்த சுவாமியினுடைய மனைவியா ஒரு தேவி இருக்கா. அந்த தேவியினுடைய பேர் சுவர்ச்சசான்னு. சுவர்ச்சசா அப்படின்னு வர்ச்சசன ஒளிக்கு பேர். ஒலி, வர்ச்சசன ஒலி. சீர் வர்ச்சமாரோக்கிய சோபமானம் மகியத்தைன்னு சொல்ல வர்ச்சசன ஒலி. அந்த ஒலி சூரியனுடைய சக்தியாக சொல்லப்படுகிறார். உஷா பிரத்யுஷா அப்படின்னு சொல்ற வழக்கமும் இருக்கு. சாயா சுவர்ச்சசா அப்படின்னு சொல்ற வழக்கமும் இருக்கு. அதுல அந்த ஒளியினுடைய கிரணத்தை தாங்க முடியாமல் தான் வேறு ஒருவரை, தான் ஒருவரை மனைவி மாதிரி தன்னை மாதிரி ஒரு சாயினால ஒரு உருவத்தை உற்பத்தி பண்ணி அதை வந்து சூரியன் கூட இருக்க சொல்லிட்டு அந்த அம்மா கொஞ்சம் விலகி போனதாகும். அப்படி போற பொழுது குதிரையாக, குதிரை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், குதிரையாக காடுகள்ல இருந்ததாகவும் இந்த முதல் தாரம் இப்ப குதிரையாயிட்டான், அவளுக்கு 2 குழந்தை, யமன் யமுனா. இந்த ரெண்டாவது இந்த சாய் நிழல்னால தோற்றினவளுக்கு தான் சனி, சனீஸ்வரன் சொல்றோமோ இல்லையோ. சனை சரன் மெல்ல செல்பவன் அர்த்தம், ஈஸ்வரன் இல்லை. சனை சரஹா மெல்ல செல்வம். கால் உடஞ்சிருக்கிறதுனால மெதுவா போற கிரகம். நம்ம ஆள் கால் உடஞ்சிருக்குன்னு சொல்றான், ஆனா விஞ்ஞானம் எல்லா கிரகத்தை விட அது மெதுவா போகுதுன்னு சொல்றான்.
இவன் எப்படி சொன்னான்னு நமக்கு தெரியாது, ஆனால் அது மெதுவாக போகிறதுங்கிறது உண்மைதானே. அந்த மாதிரி அந்த சுற்றுவோட்ட பாதையை கணக்கு பண்ணும்போது 7.5 வருஷம் 2.5 வருஷம் அப்படின்னு கணக்கு வச்சுருக்காங்க. இப்போ எது எப்படியாக இருந்தாலும் அந்த முதல் இந்த யமனுடைய தாயார், யமுனையினுடைய தாயாரால் இந்த சூரியனுடைய வெம்மையை தாழாமல், அதுதான் ரொம்ப முக்கியம், இந்த வெம்மையை தாழாமல் அஸ்வமா இருந்தால் அது சூரியனுக்கு பின்னாடி தெரியறது. அப்படி தெரியும் பொழுது தன்னுடைய மனைவியை தேடி போகிறான். அப்படி குதிரையாக இருக்கும் பொழுது அவர்கள் இருவருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுக்கு பேர் தான் அஸ்வினி தேவர்கள். அவர்கள் இரட்டை குழந்தைகளாக இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே அவருடைய முகத்துல அஸ்வம் போட்டிருப்பான். இது வந்து புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தகவல். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு சொன்னா இவாளுக்கு என்ன வேலை அப்படின்னா தேவ மருத்துவ பதவி அடைந்தார்கள் அப்படின்னு சொல்றான். மருத்துவர்கள் அப்படின்னு சொன்னா என்ன நம்ம யோசிப்போம்? உடம்புக்கு வியாதி அது இல்லாம பண்ணுவா, எப்பொழுதுமே இளமையாக்குபவர்கள். ரிக்வேதத்துல இந்த அஸ்வினி தேவர்களை பற்றி ஒரு குறிப்பு வருது. அந்த குறிப்புல 2 பேர் சண்டை போட்டுக்கிறான். அதுல ஒரு ராஜாவோட கால் உடைஞ்சு போறது. அப்பவே அவனுடைய காலை இரும்பு காலாக்கி ஒட்டினார்கள் வருது. அப்பவே அப்போ இந்த காலை வந்து பொய்க்கால் வச்சு சண்டை போடுற விஷயத்த அப்பவே என்ன உருவாக்கியிருக்கான். அதே மாதிரி முதிய பண்புடைய இருவருக்கு அமிர்தத்தினுடைய ரகசியத்தை சொல்லி கொடுத்து இளமையாக மாற்றினான் அப்படின்னு வருது. இதெல்லாம் தேவ மருத்துவர்கள் பண்ண சாதனை. அதனால என்றும் இளமை அந்த குறிப்பு வரும். மகாபாரதத்திலேயே அந்த குறிப்பு வரும். அந்த அஸ்வினி தேவர்களுடைய அம்சமா சொல்லப்படுறவர்கள் நகுலன் சகாதேவன் சொல்லக்கூடிய ஒரு பண்பும் அதுல என்ன இருக்கு வருது. அந்த அம்சம்னு சொல்றா. நம்ம வந்து செவி வழி செய்தி, ஏன்னா பாரத கதைகள்லாம் செவி வழி செய்தி. அப்ப எல்லா விஷயமும் நம்ம பார்க்கணும், எல்லாத்தையும் நம்ம கலந்து ஒன்னா சேர்ந்து இப்ப நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு தனி சமயமாக இருந்திருக்கிறது. சூரியன்கிறது ஒரு தனி சமயம். இந்த சூரியனை எல்லா மதத்துக்காரனும் ஒத்துக்கிறான். நான் மதம்ங்கிறது எதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா சைவம் சார்ந்த விஷயத்த நான் சொல்றேன். பிற மத சமயங்கள்ல நான் போகலை. என்னோட விஷயம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் பேச முடியும். சைவம் அப்படின்னு சொன்னா சோமசூர்யாக்னி லோச்சனா கண்ணுன்னு ஏத்துக்கிறது அவங்க. சாக்தம் பானுமண்டல மத்தியஸ்தா லலிதாசிரமம் தெளிவாகவே சொல்லிடுது, நடுப்புற இருக்காங்க. சூரியன் நாராயணன்னு சொல்லிடுறாவா. எதா கச்சதி சாகரம் அப்படின்னு சந்தியாவந்தனத்துல ஸ்லோகம் இருக்கு. எப்படி சரித்து நதிகள்லாம் வந்து சாகரத்துக்கு போகிறதோ எல்லா நமஸ்காரமும் கேசவம் பிரதி கச்சதி நாராயணம் பிரதி கச்சதி. அந்த நாராயணன் எங்கே இருக்கார்? சூரியன்ல இருக்காருன்னு சொல்றார். அப்போ அவளும் என்ன ஒத்துக்கிறா?
சூரியனை ஒத்துக்கிறான். அது மாதிரி கௌமாரம் கோடி சூரிய பிரகாசம்னு சொல்றான். கோடி சூரிய பிரகாசம் அப்படின்னு சொல்றான். அந்த பிரகாசம் சூரியனை ஒத்தது அப்படின்னு என்ன ஒத்துக்கிறான்? குச்சிதா மா ராதி இது குமாரஹா. சூரியனுக்கே குமாரன்னு ஒரு பேர். மன்மதனுக்கு குமாரன், மாரஹான்னு மன்மதனுக்கு பேர். மார ஜில்லோக ஜஜ்ஜனஹா அப்படின்னு அவரும் தனியா சொல்றது. மாரஹான மன்மதன் ஒரு டிக்ஷனரி. மார ஜில்லோக ஜஜ்ஜனஹா வார்த்தை. இந்தந்த பேரு மன்மதனை குறிக்கும், இந்தந்த பேரு முருகனை குறிக்கும், இந்தந்த பேர் குமாரஹான இளைஞன் அர்த்தம், குமாரஹான புதல்வன் அர்த்தம். குமார சம்பவம் அப்படின்னு சொல்றான். அதுலயே அதுக்கு சமாசம் சொல்லும்போது குச்சிதஹா மா ராதி இதி குமாரஹா. குச்சிதம் இருளை சூழாமல் செய்யக்கூடியவன், ஒளியை விலக்கி தள்ளுகிறவன், அதனால குமாரஹான்னு சொல்லிருக்கு. குச்சிதம்னா கெடுதல் பண்றது. எது கெடுதல்? இருள் கெடுதல், அறியாமையாகிற இருள் கெடுதல். மா ராதி அதை தன்னை குறித்து வராதி விலக்கி செல்கிறவன். அந்த ஒளி கற்றைகளால என்ன பண்றான் அவன்? விலக்கின்னு போயிடுறான். இருளை ஒட்ட விடாமல் செய்கிறவன். இருள் இருக்கிற இடத்துல வெளிச்சம் வராது, வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு வராது. உன்னோட வந்து ஜென்ம விரோதம். இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இருளுக்கும் ஒளிக்கும் இடம் ஒன்றே. சரி சித்தாந்தம். நான் ஒன்னா வச்சாலும் இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவேன், உங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பேரையும் கோர்ட்டில் ஏற்றி விசாரிக்கிறது நடக்கவே நடக்காத காரியம்னா இருளும் ஒளியும் தான். ஏன்னா உன்னோட ஒன்று என்ன பண்ணாது, இவனை விசாரிச்சுட்டு தான் அவனை விசாரிக்கணும், அவனை விசாரிச்சுட்டு தான் இவனை விசாரிக்கணும். இல்லைன்னா ரெண்டும் ஒரே இடத்துல இருக்காது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் இந்த அஸ்வினி தேவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, எல்லா மனிதர்களுக்கும் இந்த 5 ஆசை உண்டு. என்ன அப்படின்னா, மரணத்தை குறித்த பயம், அதை போக்கிக்கணும்னு ஒரு எண்ணம் உண்டு. எப்பொழுதுமே இளமையாக இருக்க வேண்டும், அதுக்கும் என்ன இருக்கு அந்த எண்ணம் இருக்கு, அப்படிதானே? எப்பொழுதும் இளமையாக இருக்க வேண்டும், மரணமற்று இருக்க வேண்டும். அதோட மாத்திரம் இல்லாம அமிர்தம் அப்படிங்கிறது எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய பண்புடையவனாக இருக்க வேண்டும். சாகாம இருந்தா அப்படியே தூக்கி ஓரமாகவே உட்கார்ந்துருக்கோம், கண்ணு சரியா தெரியாது, காது கேட்காது, 10 வருஷமா அப்படியே தான் இருக்காருன்னா அப்புறம் என்ன இருக்கு வாழ்வானே, அப்படிதானே? எல்லா அனுபவங்களையும் என்ன பண்ணணும், அனுபவிக்கணும், அப்படிதானே? எந்த துன்பமும் இல்லாத கையோ காலோ வெட்டுப்பட்டா இந்த தேவ மருத்துவம் அடுத்த நிமிஷம் அவனுக்கு முளைக்க வைப்பான். அவ்வளோ வல்லமை இவனுக்கு என்ன இருக்கு. அப்ப வியாதியே இல்லாம இருக்கிறது, எல்லா சுகத்தையும் அனுபவிப்பது, ஆயுளோடு இருப்பது, மரணமற்று இருப்பது, இளமையோடு இருப்பது, அனைத்தையும் புசிப்பது, அனைவராலும் விரும்பப்படுவது, அத்தனையும் தருகின்ற அஸ்வினி தேவர்கள்.
எவ்வளவு தூரம் வருஷம் சொல்ல வேண்டியது இருக்கும் பலன். அஸ்வினி தேவர்கள் இந்த இவாளுக்கு திருக்கடையூர்ல சிலை இருக்கு. காரணம் என்னன்னா அமிர்தத்தை நாடி வந்திருக்கா அவள்லாம். எல்லாருமே அமிர்தம் குடிக்கணும்னு வர்றார். அப்பதான் விநாயகர் பூஜை பண்றாருன்னு சொல்றான். அப்பதான் அதை வந்து லிங்கமா மாறுது. அப்ப எல்லா தேவதையும் எங்க இருக்கான்? அங்கேயே தான் இருக்கான். அப்ப மகாவிஷ்ணு திருப்பி பூஜை பண்ணி விநாயகருடைய அனுகிரகத்தினால பின்னாடி இருக்கக்கூடிய அமிர்த புஷ்கரணியிலேருந்து அமிர்தம் தோன்றி அனைவரும் அனுகிரகம் பண்ணி அந்த அனைவரும் பருகினார்கள். அந்த 11 ருத்ரர்கள். அதனாலதான் காலசம்ஹாரமூர்த்திக்கு 11 அபிஷேகம், ஏகாதச ருத்ரர்கள் சங்கியால வச்சான். துவாதச ஆதித்யர்கள், அங்க 2 சூரியன் இருக்கு. 12 ஆதித்யர்கள் ஒருத்தன், சிவசூரியன் ஒருத்தன். அஷ்ட வசுக்கள் சுத்திரான். அஸ்வினி தேவர்கள் இவா 2 பேரும், இவாளுக்கெல்லாம் சிலை இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப 33 கோடி தேவர்களும் வணங்கி இருந்தது. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து அப்படின்னா, மாயா முனிவர் அப்படின்னா அமிர்தம் சாப்பிட்டவன் சாகாம இருப்பான், அவன் அருளாலேயே சாகாம இருக்கான். மார்க்கண்டேயர் மாயா முனிவர், மரணம் என்பது இல்லாதவன். இப்பவும் நம்ம அவனை பார்க்கலாம், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்பவும் அவர் அப்படியே தான் இருக்கார். அதுல ஒரு பெரிய குறிப்பு பாருங்க. ராமாயணத்துல மார்க்கண்டேயர் வரார், மகாபாரதத்துல மார்க்கண்டேயர் வரார். 2 பேரும் சந்திச்சுக்கிறார். மகாபாரதத்துல சந்திச்சுக்கிறார். இவரை பார்த்தோன்னே சிரிக்கிறார். யாரை பார்த்தோன்னே? தர்மரை பார்த்தோன்னே. தர்மர் வந்து அறத்தின் வடிவம், மார்க்கண்டேயர் ஞானத்தின் வடிவம், ஆயுஷின் வடிவம், அனுபவம், ஞான அனுபவம். அவர்லாம் அதுக்கு வயசு வேற ஆகலை, புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது ஒரு சிரிச்ச உடனே என்ன நினைப்பீங்க? அப்படியே பதறி போயிட்டார். நான் ஏதாவது தப்பு பண்ணினேன்னா, ஏதாவது நகைக்கும்படியாக ஏதாவது நடந்து விட்டதா என்பதெல்லாம் மகாபாரதத்திலே மிக அழகாக கேட்கிறார். அதுக்கு தர்மர் சொல்றார். தர்மர் வந்து மார்க்கண்டேயரை பார்த்து கேட்கும்போது அப்போ கிருஷ்ண பரமாத்மா கூட இருக்கார். அதான் சிறப்புங்க. கிருஷ்ண பரமாத்மா கூட இருக்கார். அப்போ கேட்கிற போது சொல்றாரு, 2 பேரையும் வனத்துல பார்க்க வேண்டிய விஷயத்த பார்க்குறேன். அவனும் வனத்துல நின்னா, ராமனையும் வனத்துல தான் பார்த்தேன், உன்னையும் என்ன எங்க பார்க்குறேன்? வனவாசத்துல பார்க்குறேன் அப்படின்னா. ஒரு காலம், ஒரு யுகம் வாழ்ந்த தேவதை, எவ்வளோ பெரிய சிறப்பு. மனிதர்கள் கண்டிருக்கிறார்கள். இறப்பிற்கு பின் இருக்கக்கூடிய ரகசியம் Thirukkadaiyur. The secret of long life. என்னது? The secret of long life, இளமையின் ரகசியம். இளமைங்கிறது எப்பொழுதுமே ஆற்றலோடு புசிக்கும் திறனோடு இருத்தல். மிக அழகாக சொல்லும் வேதம். ஸ்திரைரங்கி ஸ்துஷ்டுவாகும் சஸ்தனூபிகி. அப்ப என்ன அர்த்தம்? நான் 100 வயது வரைக்கும் வாழணும். 100 வயது வரைக்கும் என்னுடைய இந்திரியங்கள்லாம் எப்படி இருக்கணும்? பயன்பாட்டில் இருக்கணும். காது சரியா கேட்கல, கண்ணு தெரியலன்னா அப்ப அந்த பயன்பாட்டுக்காக இந்த அஸ்வினி தேவர்கள் மிகச் சிறப்பானவர்கள். இது ஒரு பெரிய ரகசியம் பாருங்க. அஸ்வம் என்கிற சொல்லிற்கு சூரிய கதிர்னு இருக்கும். என்னது?
இங்கதான் நம்ம விஞ்ஞானத்தை யோசிக்கிறோம். இந்த சூரிய கதிருக்கு சௌர அப்படின்னு ஒரு பேர், சூர அப்படின்னு ஒரு பேர். பானை குடிக்கிறது, பானை குடிக்கிறது, சூரபா, சுறாபானம் அப்படின்லாம் அதை பற்றி ஏதோ விளக்கம்லாம் எழுதிட்டான். அதை பற்றி நான் சொல்லலை, அந்த விஷயத்துக்குள்ள போல உங்கள் பாதாள விந்தங்களை மீண்டும் மீண்டும் என் தலை சாத்தி வணங்குகிறேன். அந்த நோக்கத்துக்கு நான் போல, இந்த விஷயத்துக்கு மாத்திரம்தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, சூரியன்ல ஒரு கதிர் இருக்கு, அது பஞ்சகிருத்தியம். எல்லா சாமியும் சூரியன்ல இருக்குங்கிறா. அப்போ சிருஷ்டி அது பண்ணும், ஸ்திதி அது பண்ணும், சம்ஹாரம் அது பண்ணும், திரோபாவம் அது பண்ணும், அனுகிரகம் அது பண்ணும். எது? சூரியன்ல சூரிய கதிர். அந்த கதிர்ல என்ன ரகசியம் இருக்குன்னா, தத் வியாபகம் ஆவாகிய ஆகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது. யாகசால பூஜையில சிவசூரியனுக்கு முதல் பூஜை. லைட்டை போட்டாதானே உள்ள வந்து உட்காரலாம். யாகசாலை இருட்டா இருக்கு, இயற்கையாகவே வெளிச்சம். அப்படி அங்க வந்து சூரியனை வைக்க சொல்லும் போது தத் வியாபகம் ஆவாகியன்னு சொல்லியிருக்கான். அவனுடைய விரவு சக்தி, அந்த சக்திக்கு தான் வியாபகம்னு பேரு. சூரியனை நிறுத்தாதேன்னா நின்னா எல்லாம் நின்றுடும், எல்லா விஷயமும் போயிடும். அதனால தத் வியாபகம் ஆவாகிய, இந்த வியாபகம் என்பது என்ன அப்படின்னா ஆன்மாவின் சுபாவத்தன்மையை மாற்றக்கூடியது. என்னது? ஆன்மாவின் ஆணவ மலத்தை அரித்து எடுக்கிற ஒரு சக்தி தான் இந்த சூரபா, இந்த சூரியன், அதுல இருந்து வரக்கூடிய கதிர். விராமி பட்டரை சொல்லலைன்னா வாழ்க்கையே வெஸ்டா பண்ணணும்னு நினைக்கிற சமயத்துல. ஏன்னா சுந்தரி எந்தை துணை என் பாச தொடர எல்லாம் சொல்லு வரமாட்டேங்குது, எனக்கு மறந்து போயிடுது அடிக்கடி. வந்தரி வந்து அரி, அந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். வந்து அரின்னு சொல்றான். இந்த ஆணவ மலமானது கரை மாதிரி அப்படியே அரிக்குது. அரிச்சு இந்த ஆணவ மலத்தை இல்லாம பண்ணினால் அதுவே சிவம். அப்ப ஆணவ மலத்தை அரித்தெடுக்கிற ரசக்குழியை எங்கே இருக்கிறது? சூரியன்ல இருக்கு. அந்த ரசக்குழியைக்கு பேரு தான் இந்த அஸ்வினி தேவர். புரியுறதா உங்களுக்கு? அதை ஒரு கதையா நமக்கு புரிய வைக்கும். எந்த ஒரு விஷயமுமே ஒரு உக்தி புரிய வைப்பதற்கு ஒரு உக்தி. மனம் அப்படின்னு ஒண்ணு, மெய் வாய் கண் மூக்கு செவின்னு ஒண்ணு.
இது நம்ம சைவ சித்தாந்தத்துல பஞ்சேந்திரிய வாதம், பஞ்சேந்திரிய ஆத்மவாதம். பஞ்சேந்திரியங்கள் ஆத்மாவாக இருக்கிறது. அந்த ஆத்மாவை முதலிடத்திலே கோயிலாக நீங்கள் வழிபட வேண்டும் என்று சொன்னால் திரௌபதி கோயிலுக்கு போங்க, அவ்வளவுதான் விஷயம். 5 புருஷர்கள், மெய் வாய் கண் மூக்கு செவி, அதை அடக்குகிற மனம், அதுதான் வாதம். அந்த சுவாமி, அது வழிபாடு. அந்த கொள்கைக்கு கோயில் எப்படி இருக்கும்? திரௌபதி அம்மன் கோயில் மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? சைவ சித்தாந்தத்துக்கு ஒரு கோயில், சாக்த சித்தாந்தத்துக்கு ஒரு கோயில். அந்த சித்தாந்தம் அந்த கோயிலே பிரதிபலிக்கும். பிரதிபலிக்குமா பிரதிபலிக்காதா? அந்த மாதிரி திரௌபதி அம்மன் கோயில் இப்பவும் அது இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லணும், நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அஸ்வினி தேவர்கள்ங்கிறது யார் அப்படின்னா, சூரியன்லேருந்து பல வகைப்பட்ட கதிர்கள் வருது. அது ஒரு கதிர் பச்சையத்தை உருவாக்கி உலகம் அனைத்திற்கும் உணவு அளிக்கிறது. அப்ப எல்லாரும் சாப்பிட்றதும், நீங்க எதை சாப்பிட்டாலும் சூரியனுடைய கதிரை சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நான் வந்து ஆடு கோழி எதை சாப்பிட்றது? எப்படியா இருந்தாலும் நான் தழையை சாப்பிட்டு தான் ஆகணும். பச்சையம் திங்காத எந்த உயிரினமும் வாழ முடியாது. அது காரணம் அவன் சிருஷ்டிகர்த்தா சூரியன். அதே சமயத்துல அதை ரொம்ப அவசரமா கண்டுபிடிச்சிருக்கோம், உலகத்துல இருந்தது. அதனால ஓஷதம் ஔஷதம். ஔஷதம்னா மருத்துவம்னு அர்த்தம். இந்த ஔஷதம் ஓஷதம் அப்படின்னா மூலிகைன்னு அர்த்தம், மரங்களுக்கு பேரு. அதௌஷதீனாம் அதிப பிரபாதே ஜயா பிரதிகிராஹிதகந்தமால்யாம் வனாய பீதாய பிரதிபத்தவத்சாம் யசோதனோ தேனு மிருஷேர்முமோச்ச. ரொம்ப அழகா சொல்லுவான் காளிதாசன். அத ஔஷதீனாம் அதிபகா, ஔஷதம்னா மரம். இந்த எல்லாத்துக்குமே சேர்த்து யார் அதிபனா இருக்கா? சந்திரன் உச்சத்துல இருக்கும் பொழுதுன்னு அர்த்தம். அவ்வளோ அழகு பாருங்க. சந்திரன் இந்த கல்யாணத்துக்கு நாள் பார்க்கறான் குமார சம்பவத்துல. அப்ப இந்த வார்த்தையை சொல்றான். அப்ப ஔஷதம் அப்படின்னா மரங்கள், மரங்களுக்கு உணவு தயாரிப்பது. ஓஷதியிலேருந்து வந்தது ஔஷதம், அதுலேருந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். ஔஷத வாதம் 9 சாக்த மதங்கள் இருக்கு. சைவம் எப்படி காபாலிக சைவம், சித்தாந்த சைவம், சுத்த சைவம், பாக சைவம், அதெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையோ? அது மாதிரி சாக்தம் 9 விதமான சித்தாந்தம் இருக்கு. அதுல ஔஷதவாதம்னே ஒன்று இருக்கு. அந்த ஔஷதவாதத்தை முதன்மையாக கற்றவர் அபிராமி பட்டர். அவர் 100 பாட்டிலையும் 100 ஔஷதம் வச்சுட்டு போயிருக்காரு. 100 பாட்டிலையும் ஒரு பாட்டுக்கு ஒரு மூலிகை சொல்லியிருக்காரு. அவ்வளோ ரகசியம் இருக்கிறதுக்குள்ள. நம்ம சாதாரணமாக தமிழில் இருக்கிறதுனால எழுதி விட்டுருவோம், கடகடன் ஓடிடும். தாரமர் கொன்றையும்னு ஆரம்பிச்சோம்னா தாயேன்னு முடிச்சிருவோம், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும். நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ இந்த ஓஷதம் அந்த அதுலேருந்து வர்றதுனால உணவு ஆகுது. அந்த கதிரியே இன்னும் கொஞ்சம் ஆய்வு பண்ணினா சுக்ரஜோதி ரகம் ஆத்மான்னு வருது வேதம். நான் சொல்ற வேதம். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, சூரியன்லேருந்து ஒரு ஒளி நம்ம ஆன்மாவுக்கு பலத்தை தரக்கூடியது. சரீரத்துக்கு பலம் வேற, ஆத்மாவுக்கு பலம் வேற. என்னை போட்டு குழப்பக்கூடாது. நீங்க தான் ரொம்ப குழம்புறீங்க சார், நான் ரொம்ப குழம்புறேன். என்னை ரொம்ப குழப்புறீங்க அப்படின்னா, ஒரு வண்டியில போயிட்டு இருக்கோம், டிரைவருக்கே 2 இட்லி வடை அந்த மாதிரி ஏதாவது, எனக்கு இட்லி பிடிக்கும் அதனால சொல்லிட்டேன். அப்போ அதுக்கு அடுத்தது அந்த காருக்கு என்ன வேணும்? காத்து காத்து காத்து. டியூப்புக்கு என்ன வேணும்? காத்து. அங்கே உள்ள மெஷின் ஒர்க் ஆகணும்னா ஆயில் ஒர்க் ஆகும், அதுக்கப்புறமா பெட்ரோல் போடணும். அந்த கேட்டுக்காரனுக்கு என்ன வேணும்? காசு. கடன் கடவுச்சீட்டு நீ வச்சிருக்கியா, இந்த லைசன்ஸ் எடுத்திருக்கியா? அவாவா நிப்பாட்டும் போது அவாவா விஷயத்தை கேட்குறா, ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இது எல்லாம் வேணுமா வேண்டாமா? இதெல்லாம் இருந்தால் தானே பயணம். அது மாதிரி இந்த வாழ்க்கை பயணம் 8 விதமான பயன்பாடை கொண்டது. அந்த 8 விதமான பயன்பாட்டையும் ஒருங்கே அளிப்பவர்கள் இந்த யாரு? இந்த அஸ்வினி தேவர்கள். சாதாரணமான விஷயம் இல்லை. அப்ப ஆன்மா கூட அவனுக்கு என்ன இருக்கே, தொடர்பு இருக்கே. அந்த சம்பந்தத்துல அவன் என்ன பண்றான்னா, வந்து இந்த பாசத்தை அரிக்கும். பாசத்தை அரிக்கிறது தான் இப்ப, அதாவது என்ன விஷயம், லாபம் எவ்வளவு நஷ்டம் எவ்வளவு, நீ எவ்வளோ வேணா இருக்கும், எவ்வளோ சரக்கு வேணா இருக்கும், எவ்வளோ பெரிய ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், ஆனால் மொத்தம் என்ன பார்க்குறோம்? அது மாதிரி இந்த பிறவியை எடுத்தா ஆத்ம ஞானம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா, ஆணவ மலம் எந்த அளவுக்கு தீர்ந்துருக்கு, குறைஞ்சிருக்கு, இல்லை கிழிஞ்சிருக்கு, இல்லை வெளியில வந்து, அது உண்டி தானே கணக்கே, வேற கணக்கே இல்லையே. வாழ்றது பிரயோஜனமே இல்லையே. தன்னை அறியாது வாழ்றது ஒரு வாழ்க்கை. அது தன்னை இழந்து எதை கேட்கிறாய்? ரொம்ப அழகான கேள்வி இது. தன்னை இழந்து எதை கேட்கிறாய்? சில விஷயம்லாம் சமயம் தாண்டி போறதுக்கு பயமா இருக்கு, அதனால நான் இதை சொல்றேன். எதற்காக சொல்லுகிறேன், வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை. அப்போ அந்த ஆணவ மலத்தை அரிக்கின்ற மருந்தாகிறது சூரியன்ல இருக்கு. இது உடம்புக்கு. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரனுடைய தாக்கம் இருக்கும். அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம், பௌர்ணமியில அலை வரும்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? அப்போ அதோட தாக்கம் என்னன்னா மனது. அப்போ மனது செம்மையாகணும்னாலும் அதுலேருந்தும் சூரியன் என்ன இருக்கு, சம்பந்தம் இருக்கு. அதே மாதிரி மனம் ஒரு கருவினா அந்த கருவி வந்து அழியாதுங்கிறான். மனம்ங்கிறது அழியாது, ஆனா ஆத்மா இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், மனது ஆன்மா இல்லை. ஆன்மா என்பது தனி, மனம் பரமாணு ரூபம், நித்தியம், அழியாம இருக்கிறது, நியத்தம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனியா இருக்கு.
ஒவ்வொரு ஆன்மாவுக்கும். நீங்க செடிக்கும் ஆன்மா இருக்கே, நம்ம வயிற்றுல ஒரு புழு இருக்கே, அதுக்கும் ஆன்மா இருக்கு. அவளாம் நமக்கு ஒத்தாசை பண்றா. அதுக்கு ஞானம் வரும்போது நாம கீழே போவோம், நம்ம மேலே வரும்போது அவன் மேலே போவோம். ஒட்டும் நீ சாரும் நீ வகைன்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு உயிருக்குள்ள அவ்வளோ விஷயம் இருக்கு. அது உள்ள ஆத்ம ரகசியம் இந்த அஸ்வினி தேவர்கள். இதை சாதாரணமா ஒருத்தர் அஸ்வினி தேவர்கள் கும்பிட்டு போயிட்டே இருக்கும். நம்ம மாட்டி கொடிமரத்துல இந்த சாமி கூட சிலை இல்லை. இப்ப வேகமா சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். அந்த தத்துவங்களை உணர்ந்து வழிபடணும், அதுக்காக சொல்றேன். இப்ப என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அந்த மனதோட தொடர்பு இருக்கு. அதை விட மனது நினைக்கும் என்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. மனது கேமரா இருக்கு, அதுல பதிவே இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? ஒர்க் ஆகாது. அதுல இருக்கிற பதிவு. அப்ப இந்த கேமரா என்ன பண்ணும்னா எல்லாவற்றையும் நினைவாக மாற்றும். எல்லாவற்றையும் நீ சாப்பிட்றதும் நினைவு வச்சுக்கோ, வாந்தி எடுத்ததையும் ஞாபகம் வச்சுக்கோ, எதிர்த்து பேசினதையும் ஞாபகம் வச்சுக்கோ, அப்படியே நமஸ்காரம் பண்ணி அந்த வார்த்தையை கேட்டதையும் ஞாபகம் வச்சுக்கோ. எது வச்சுக்கோ? போன பிறவியில சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த சொன்ன விசாரம் அதுவே விசாரம், அன்ன விசாரம் அதுவே விசாரம், வெறும் நினைவலைகளா வச்சுக்கோ. அந்த நினைவலைகள் சூரியனுடைய சக்தியினால கிடைக்கிறது. ஆனா புரிஞ்சுக்கணும், அந்த நினைவலைகள் மனதுக்கு பலம் நினைவு, மனது எதையும் நினைவாகும். இன்னைக்கு நம்ம என்ன நினைவாக்கியிருக்கோம்? அங்கேருந்து இங்க வந்திருக்கோம், இங்க இருக்கிற விஷயங்களை கேட்டிருக்கோம். இந்த நினைவலைகள், இந்த அஸ்வினி தேவர்களை பற்றிய பதிவு இன்று உங்களுக்கு இந்த இடத்திலே பதிக்கப்பட்டது. அப்படிதானே? அதுக்கு முன்னாடி இல்லை இல்லை. அப்ப அந்த நினைவலை எங்க இருக்கே? அப்ப இங்க இருந்தா வரீங்க, அதுல ஓவர் பண்ணி தனியா பிரிச்சுங்க. இன்னைக்கு நடந்ததுல மாத்திரம் தனியா பிரிச்சுக்கோ நம்ம. அப்படி பார்த்தா நினைவலை. அந்த நினைவலைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கும் யார் வேணும்? சூரியன் வேணும். தமிழன் ஒரே வார்த்தை சொன்னான், தைத்திருநாள். ஒரே பொங்கலை வச்சு முடிச்சிட்டான். நேரில் பேசியிருக்கு சூரியன். அவ்வளோ அழகு சந்தியாவந்தனம், மகாபலம் சந்தியாவந்தனங்கிறது. பொங்கல் திருநாள்ங்கிறது என்னது? மகாபலம். ஒரே ஒரு நாள் கும்பிட்டா போதும். 300 நாள் சாமிக்கு 300 அவசியம் இல்லை. தை திருநாள் அன்றைக்கு யார் சூரியனை வணங்குகிறார்களோ அவர்கள் அந்த வருடம் முழுவதும் வணங்கியவர்கள். அது எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். 24 மணி நேரமும் சாமியை கட்டிண்டு என்னால் வாழ முடியாது. நான் வாழணும், என்னுடைய வாழ்க்கையை அனுபவிக்கணும். சாமியை எனக்காக நான் கும்பிட்றேன். மனைவி, மக்கள், வீடு, சொத்து, நான் எல்லாத்தோடய சௌக்கியமாக நான் சன்னியாசமாக என்னால் போக முடியாது. ரொம்ப நான் வேறு எந்த நோக்கத்திலும் சொல்லவில்லை. உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் மீண்டும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, உலகியல் செல்வம் அனைத்தும் எனக்கு வேண்டும் என்பதற்காக இறை வேண்டும். அந்த இறைவனை ஒரு நாள் வணங்கினா போறோம், 300 நாள் வணங்கினா போறோம். இன்னும் சாதாரண விஷயம் இல்லை. சூரியன், அந்த அஸ்வினி தேவர்கள் அதுல இருக்காங்க. அப்ப இந்த குழந்தை தான், ஒருத்தன் பேர் யமன், ஒருத்தன் பேர் யமுனை, இன்னொருத்தர் பேர் சனி, இன்னொரு பேர் அஸ்வினி தேவர்கள். இந்த 2 பேர். இந்த ஐந்தும் ஐந்து கதிர் ஆன்மாவிற்கு, உடலுக்கு, உள்ளத்திற்கு, அறிவிற்கு ஞானத்தை தரக்கூடியவன் சூரியன். சூர்யோ விஜானான் தேவதா. அழகா சொல்றது. அன்னஸ்யாதிபதி விஷ்ணு. சாப்பாடு வேணுமா? மகாவிஷ்ணுகிட்ட போ. பிராணஸ்யாதிபதி சிவஹா. உயிர் வேணுமா? புரிஞ்சுக்கணுமா? சிவத்துக்கிட்ட போ. சூர்யோ விஜானான் தேவதா. அறிவு வேணுமா? விசேஷமா ஞானம் வேணுமா? எல்லாரோட தாண்டி சிந்திக்கணுமா? ரிஷி ஆகணுமா? சூர்யோ விஜானான் தேவதா. சுவானந்தேச கஜானனஹா. பிள்ளையா இருக்கும் போதே ஆனந்தம். எவ்வளோ அழகா சொல்லிருக்கா பாருங்க. சண்மத ஸ்தாபனம் விளையாடுறது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அப்ப சூரியன் எதை கொடுக்கிறார்? ஞானம். அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அறிவு என்பது சாஃப்ட்வேர், இந்த சரீரத்துக்கான சாஃப்ட்வேர். ஞானம்ங்கிறது போன பிறவி இந்த பிறவி இறைவனையும் பார்க்கக்கூடிய பேரறிவு. தன்முயற்சியினால் கிடைப்பது அறிவு, இறை அருளினால் கிடைப்பது ஞானம். வெளியில் உள்ளிருந்து வெளியில் இருந்து உள்ளே வரவழைப்பது அறிவு, உள்ளிருந்து வெளியே கிளம்புவது ஞானம். வித்தியாசம் இருக்கு அதுக்கு, ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. அப்ப இந்த மாதிரி விஷயம். இப்ப இதெல்லாம், இப்ப இந்த 5 வந்துருக்கோ, இந்த 5 புள்ளையும் அதான், இந்த 5 கதிர். இந்த கதிர்களை பழைய காலத்துல ஏதோ ஜபம் பண்ணியோ பிராணாயாமம் பண்ணியோ யோகாசனம் பண்ணியோ துணியே இல்லாம இருந்திருக்கான் சில பேர். சூரியன்ல அப்படியே நடந்து போயிருக்கான். அந்த கதிர்களை சூரிய ஸ்நானம்னே சொல்றாங்க. அது வந்து இப்போ வழக்கொழிஞ்சு போச்சு. ஃபாரின்லாம் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன் சூரிய நமஸ்காரங்கிறது. நான் வேற எந்த நோக்கத்திலையும் பார்க்கல, உங்க திருவடியை திருப்பி திருப்பி நான் விழுந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு நிமிஷம் இப்படி தடுமாறினா கூட சிந்தனையும் செயலும் எங்கேயோ போயிடுது மனுஷாளுக்கு. அதனால சொல்றேன். அப்ப அந்த சூரிய ஒளியை அப்படியே உள்ளுக்கு வாங்கிக்கிறது, அந்த மாதிரி எடுக்கிறது, அது உள்ள கொண்டு வந்திருக்கான். அந்த 5 கதிர்களையும் முறையாக பயன்படுத்த கற்றவர்களே சௌரபாகா. அவர்கள் சூரியனை வணங்குகிறவர்கள், அவர்கள் சௌரர்கள். அந்த சௌரருடைய 5 குழந்தைகளையும் காலம் அவன் தானே, காலத்தை யாரா இருந்தாலும் காலம் கொண்டு போயிடுவேன், அப்படிதானே? மரணத்தின் தேவதை எவன், காலத்தின் தேவதை காலம். சூரியன் போய் கால தர்மராஜா வேற, பூமாதேவி பொறுத்தவன், புரிஞ்சுக்கணும் வித்தியாசம். இப்போ சூரியனுடைய பெயர் காலம், சூரியன் இல்லைன்னா காலம் வராது. அப்ப அந்த காலத்தையும் நம்ம ஒன்னா இணைச்சு பார்க்கிற போது அனைத்து விதமான நன்மையும் அந்த சூரியனுடைய கதிர்கள் செய்கிறது. அந்த கதிர்களை நாம் தனியாக இழுத்து உள்ள வந்து என்ன ஏற்றிக்கணும், அந்த உள்ளே ஏற்றிக்கிற போது நமக்கு எல்லா விதமான நலனும் வரும். அதை தொடர்ந்து செய்ய முயல்வோமாக. அதை தருவது இந்த அஸ்வினி தேவர்கள். அஸ்வம் என்று சொன்னால் கதிர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
வாசி வாசி என்று வாசித்த, வாசினா மூச்சு காத்து, அது மூச்சு அப்படியே உள்ளே இழுக்கிறது, அந்த கதிரை உள்ளே இழுத்துக்கிறது. நாத விந்து கலாதீதா நமோ நம. ஒளியாலே கவர்ந்திழுங்கள். வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஒளி, அந்த ஒளி பெற்றதும் அந்த ஒளியை நாம் அடைந்து எல்லாம் நல்ல இறைவனை பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக பஞ்சபிரம்மம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.